கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. ஒருமுறை புத்தர் இப்படிச் சொன்னார்: துன்பத்தை உருவாக்குவதும் மனமே, அந்த துன்பத்திலிருந்து விடுபட வழிகாட்டுவதும் மனமே. இந்த ஒரு வரி முழு மனித வாழ்க்கையையும் விளக்குகிறது. புத்தர் இதை வெறும் தத்துவமாகச் சொல்லவில்லை. மனசு எப்படி வேலை செய்கிறது, அது எப்படி நம்மை சிக்க வைக்கிறது, அதை எப்படி விடுவிக்கலாம் என்பதைத்தான் அவர் பேசினார். இன்று நவீன விஞ்ஞானம், மனோவியல், neuroscience புத்தர் சொன்ன அதே உண்மைகளை ஆராய்ச்சி செய்து உறுதி செய்கின்றன. புத்தர் இதை இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார். இன்றைய விஞ்ஞானிகள் புதிய கண்டுபிடிப்பு என்று சொல்வது புத்தருக்கு ஏற்கனவே தெரிந்த உண்மை. நீங்கள் எந்த எண்ணத்தை மீண்டும் மீண்டும் யோசிக்கிறீர்களோ, உங்கள் மனசு அதே மாதிரியாக உருவாக ஆரம்பிக்கிறது. இதை விஞ்ஞான மொழியில் நியூரல் பாத்வேஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது, ஒரே எண்ணத்தை அடிக்கடி ஓட்டினால் அதே பாதை மனசுக்குள் ஆழமாக உருவாகிவிடும். புத்தர் சொன்ன மொழியில் இதுதான் மனசின் சம்ஸ்காரம். பெயர்கள் வேறு, விளக்கம் வேறு, ஆனால் உண்மை ஒன்றுதான். நீங்கள் மனசை எந்த திசையில் இழுக்கிறீர்களோ அது அந்த திசையிலேயே உங்களை இழுத்துச் செல்லும். ஆனால் இன்றைய மனிதனின் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மனசை அவன் கட்டுப்படுத்தவில்லை, மனசே அவனை கட்டுப்படுத்துகிறது. அங்குதான் எல்லா குழப்பங்களும் ஆரம்பமாகின்றன. புத்தர் சொன்னார், முதலில் மனசை ஜெயித்துவிட்டால் இந்த உலகத்தில் எதையும் ஜெயிக்கலாம்.
ஒவ்வொரு காலையும் நாம் விழிக்கிறோம். எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை, எந்த எதிரியும் இல்லை. ஆனால் மனசு மட்டும் அமைதியாக இல்லை. ஏதோ ஒரு சின்ன கலக்கம், எதற்கென்றே தெரியாத பதட்டம், எதிர்காலம் பற்றிய பயம், கடந்த கால நினைவுகள். நாம் நினைத்துக் கொள்கிறோம் வெளியிலிருந்துதான் பிரச்சனை. ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த கலக்கம் வெளியிலிருந்து வருவதில்லை. மனசுக்குள்ளே எப்போ வந்தது என்று கூட தெரியாமல் தோன்றும் ஒரு எண்ணம்தான். ஒருமுறை புத்தர் தன் சீடனான ஆனந்தரிடம் சொன்னார், நீ துன்பம் என்று நினைப்பதும் மனசின் மாயைதான், நீ இன்பம் என்று நினைப்பதும் மனசின் உருவாக்கமே. இன்றைய உலகத்தின் மிகப் பெரிய பிரச்சனை உடல் நோய்கள் இல்லை, நிலையற்ற மனசு. உலகளாவிய ஆய்வுகள் சொல்கின்றன, நாலு பேரில் ஒருவருக்கு ஏதாவது ஒரு வகையான மன அழுத்தம், பயம், பதட்டம் இருக்கிறது. இது வெறும் எண் அல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கும் அமைதியான போராட்டம். மனசு அமைதியாக இல்லை, தூக்கம் முழுமையாக இல்லை, வாழ்க்கை கைப்பிடியிலிருந்து நழுவிப் போகும் மாதிரி தோன்றுகிறது. ஆனால் புத்தர் சொல்வார், மனசு பிரச்சனை இல்லை, மனசே தீர்வு.
மனசுக்கான மருந்து வெளியில் தேடினால் கிடைக்காது. அது உங்களுக்குள்ளேதான் இருக்கிறது. பிரச்சனை என்னவென்றால், நாம் மனசுடன் சண்டை போடுகிறோம். அதை அடக்க முயற்சிக்கிறோம், அதை மாற்ற முயற்சிக்கிறோம், அதை ஓட்ட முயற்சிக்கிறோம். அதனால்தான் அது இன்னும் பலமாகிறது.
புத்தர் மனச அடக்க சொல்லவில்லை, அணைக்க சொல்லவில்லை, அழிக்க சொல்லவில்லை. அவர் சொன்ன ஒரே விஷயம், கவனி. எண்ணங்கள் மேகங்கள் போல வரும், போகும். ஆனால் அமைதி ஆகாயம் போல எப்போதும் அங்கேதான் இருக்கிறது. நம்முடைய மிகப் பெரிய தவறு என்ன தெரியுமா? மேகங்களோடு சண்டை போட்டு ஆகாயத்தை மறந்துவிடுவது. பயம் வந்தால் மனசு எதிர்காலத்துக்கு ஓடும். துக்கம் வந்தால் மனசு கடந்த காலத்தில் சிக்கிக் கொள்ளும். அமைதி என்றால் மனசு இப்போதைய தருணத்தில் நிற்பது. புத்தர் சொல்வார், சிக்கிய மனசு தவறல்ல, அந்த மனசை புரிந்து கொள்வதே ஞானம். மனசை பிடித்து நிறுத்த முயற்சிக்காதே, அது இன்னும் ஓடும். அதை கவனிக்க ஆரம்பித்தால் அது மெதுவாக தானாகவே அமைதியாகும். நான் என் மனசு இல்லை, நான் என் மனசை கவனிப்பவன். இந்த ஒரு புரிதல் வந்த நொடியில்தான் உண்மையான மாற்றம் ஆரம்பமாகிறது. இது தியானமல்ல, தியானத்தின் முதல் படி, மனசை கவனிக்கும் கலை. இந்த வீடியோ உங்களுக்குள்ளே ஒரு சின்ன தெளிவை கொடுத்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் மனசை அமைதிப்படுத்தும் புத்தரின் எளிய நடைமுறைகள் பற்றி பார்க்கலாம். நன்றி.